உங்கள் பழைய சொத்து பத்துலாம் இருக்கு இல்லையா? பழைய சொத்துலாம் இருக்கு இல்லையா? ஆமேன். ஆமாம், உங்கள் தாத்தா கூடையது, உங்கள் அப்பா கூடையது, வராத பங்கு, இழுபறியில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மறந்துருப்பாங்க, ஜெனரேஷனே மறந்துருக்கும். தாத்தா எழுதி வச்சுருப்பார், இல்லைன்னா அந்த தாத்தாவுக்கு முந்தின தாத்தா எழுதி வச்சுருப்பார். அது ஆள் அந்த குடும்பத்தில் அந்த ஆளை காணுமையா? ஆ அந்த குடும்பத்தில் அந்த ஆளை காணவே இல்லையே. அவங்க அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சிக்கினா அந்த பொறுப்பு இந்த பொறுப்பை பூரா கொடுத்துட்டு நான் போய் சேர்ந்துருவேனே அப்படின்னுட்டு ஆமாம் காத்திருக்கிறாங்க. கர்த்தர் காலையிலே எனக்கு உணர்த்தினது அப்படித்தான். சவுல் வந்து சாமுவேலை சந்தித்த போது அந்த சந்திப்புக்கு பிறகு அவன் ராஜாவாயிட்டான். சாதாரண ஒரு ஆள் ஒரு தேவ மனுஷனை சந்திக்கும் போது ராஜாவாயிட்டான். அவன் வாழ்க்கையே மாறிட்டு கழுதையை தேடி வந்தவன் சூப்பர் ஆயிட்டான். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். அப்பவும் கர்த்தர் சொன்ன வார்த்தை, இந்த தேவ மனுஷன் இந்த மாதிரி தேவன் நமக்கு தந்திருக்கிற அந்த ஊழியக்காரங்களோடு, சரிங்களா, நம்ம இணையும் போது நமக்கான ஆசீர்வாதம் ரிலீஸ் ஆகுது. அது எப்படி பிரதர் அப்படின்னீங்கன்னா, சாமுவேலை சந்திக்கிற வரைக்கும் சவுல் ஒரு சாதாரண ஆள். சாமுவேலை சந்தித்த பிறகு சவுல் ராஜா. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன், ஆமேன். அவன் குடும்பத்திலே ரொம்ப லோ கிளாஸில் உள்ளவன் சவுல், புரியுதுங்களா? தேவன் ராஜாவா மாற்றினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சாமுவேல் தாவீதை சந்திக்கிற வரைக்கும் சாமுவேல் தாவீது சாதாரண மேய்ப்பன், குடும்பத்தில் கடைக்குட்டி, அவ்வளோ முக்கியமான ஆள்லாம் கிடையாது. சாமுவேல் எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி தாவீதை சந்தித்தாரோ அன்றையிலிருந்து அவன் ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டு ராஜாவானான். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? நம்புனீங்கன்னா தேவன் உங்களை ஒரு சபையில் இணைச்சிருக்கிறார். சரியான இடத்துல இணையும் பொழுது, சரிங்களா, சரியான தேவ மனுஷர்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்களுக்குள்ள இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும். நான் அதனால தான் சொல்கிறேன், நம்மெல்லாம் ஒருமனப்பட்டிருக்கோம் இன்னைக்கு. ஆமேன். ஆமாம், உங்கள் சொத்தெல்லாம் வர வேண்டிய சொத்து உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியாது. இப்படி இல்லாமல் நடக்கும், இப்படி இல்லாமல் இருந்துச்சு, எனக்கா எனக்கா, ஆமாம் எனக்கா இத்தனை கிருபை அப்படின்ன மாதிரி. ஆ ஆமாம், உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். உங்களை பண ஆசை காட்டலை, உங்கள் மேலே இருக்கிற ஆசீர்வாதத்தை சொல்கிறேன். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். நீங்கள் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீங்க, நாம் தேவ ஒன்றாக இணைஞ்சிருக்கிறோம். ஆமேன். இவர் தேவ மனுஷன்தான் அப்படின்னு நீங்கள் இந்த வார்த்தையை நம்புவீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே ஒர்க் அவுட் ஆயிரும். ஆமேன். கர்த்தர் என்னோடு சொன்னது எனக்கு நல்லா தெரியும். ஆமேன். ஆனால் நான் நூறு சதவீதம் நான் நம்புகிறேன், எனக்கு நடந்துடும். ஆமேன். எப்படி நடக்கும் எப்படி வரும்னு தெரியாது, ஆனால் வந்துடும். ஆனால் ஒன்று, ஆம், சொத்து பத்திரம்லாம் வந்துடும் இயேசுவின் நாமத்தினால். அப்படியே நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். Thank you daddy. ஹalleluya. ஆமேன், ஆமேன், ஆமேன். இதனை பார்க்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சபையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த சபையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தராரு. ஆமீன். அப்படி ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். தந்தா நடந்துச்சுன்னா நீங்கள் பாதி ஷேர்லாம் தரவே வேண்டாம். ஆமாம், உங்களுக்கு உண்மையிலே, ஏன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும், நடக்கிறதோடு சரி, இது எப்படி நடந்துச்சு பாருங்க. ஒரு தெய்வ மனுஷன் சொல்லியிருப்பாப்புல, அது அப்படியே நடந்திருக்கும், அதெல்லாம் மறந்துடுவாப்புல, மக்கள் கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனால் யார் அதை கரெக்டாக ஹானர் பண்ணுறாங்களோ ஆ அவங்க வாழ்க்கை உண்மை உள்ளவர்கள். ஆமேன். அது இன்னும் உயர்த்திடுவார். எத்தனை பேர் புரியுது பாருங்க. கஷ்டத்தோட, கவலையோட, கடனோட நம்ம ஒரு லைவ் பார்க்குறோம். அப்போ தேவன் நம்மோடு ஒரு தேவ மனுஷன் மூலமாக பேசுகிறாரு. அந்த வார்த்தையினால நம்ம உண்மையிலே அது நமக்கு நடக்குது. நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கணும்னா, நடந்த உடனே கண்டுபிடிச்சணும், ஆஹா இது அவர் தான்டா, இது அன்னைக்கு நம்ம லைவ்ல இருக்கும்போது கர்த்தர் பேசினார் இல்லையா, கரெக்ட், அப்படி தூக்கிடணும். ஏன்னா உங்களுக்கான நேரம் உங்களுக்கான இடமா கூட இருக்கலாம். ஆமாம், தேவன் உங்களை அங்கே தான் நிலைநிறுத்தணும்னு விரும்பலாம். ஓகே, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் இதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இத்தனை மணிக்கு கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தை பார்க்கும்போது கர்த்தர் பேசியிருக்கிறார். சும்மா எழுதுங்க, யாராக இருந்தாலும். உங்களுக்கு நடந்துச்சுன்னா மறந்துடக்கூடாது, சரிங்களா? ஆ ம நடந்துச்சுன்னா இது காணிக்கை அனுப்பணும், அதுக்காக சொல்லலை. நடந்தா ஒன்றே ஒன்று தான், கர்த்தர் இந்த ஊழியத்தின் மூலமாக என்னோடு பேசினார், அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு, ஆண்டவரே இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதம் உண்டாகும் எங்களுக்கு. இந்த சபை மக்களெல்லாம் ஆசீர்வதிங்க. நீங்கள் மனசார, ஆமாம், நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது, நீங்கள் மனசார நினைக்கும் போது அதில் ஒரு நன்மை இருக்குது. அதை செய்யுங்க. இது போதும், இது போதுமானது. இல்லை இன்னும் நான் ஹானர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் தாராளமாக தேவன் உங்களுக்கு உணர்த்துறபடி தேவன்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஓகே, அது கட்டாயம் அல்ல. ஆமாம், கர்த்தர் அப்படியே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு உங்கள் சொத்துக்கள், உங்களுக்கு தெரியாத அறியாத இல்லை இழுபறியில் கிடக்கிற பிரச்சனையாக கிடக்கிற சொத்துக்களை தேவன் மீட்டு தருவார். ஏனென்றால் அவருக்கு பெயர் மீட்பர். கையை தட்டி கையை தட்டி அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமாம், அது இட பிரச்சனையாக இருக்கலாம், சர்ச்சு இட பிரச்சனையாக இருக்கலாம், ஆமாம், உங்களுக்கு விரோதமான செயல்களாக இருக்கலாம், உங்கள் இடத்தையே உங்களை வாழ விடாமல் ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கலாம். கர்த்தர் நீதி செய்வார், நியாயம் செய்வார், உங்களுக்கு மறுபடியும் மீட்டு தருவார். கையை தட்டி ஆமேன். அடமானத்தில் இருக்கிற பத்திரத்தை தேவன் மீட்க கிருபை செய்வார். அடமானத்தில் இருக்கிற பத்திரத்தை மீட்க தேவன் கிருபை செய்வார். கையை தட்டி. பேங்க்ல யாரெல்லாம் பத்திரம் வச்சிருக்கிறீங்க? ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. பேங்க்ல அடமானம் வச்சிருக்கிறீங்களா லோனுக்காக? இயேசுவின் நாமத்தினாலே அப்படியே உங்களுக்கு பக்கம் வந்து சேருவதாக. இது வந்து நீங்கள் பார்க்குறப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு இந்த தீர்க்கதரிசி சில லைவ்ல ஆன்லைனில் பொ பொத்தம் பொதுவாக சொல்லுவாப்புல தீர்க்க தரிசனமான். அதில் உண்மையான தீர்க்கதரிசிகளும் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரையும் தப்பாக வச்சிடக்கூடாது. நம்ம லைவை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பேச மாட்டோம். தேவன் உணர்த்தினா மட்டும்தான் பேசுவோம். நேற்றுக்குள்ள லைவ் போய் பாருங்கள், ஒரு பத்து நாள் லைவ் பாருங்கள். எப்போவாவது ஒருத்தர் தேவன் பேசும்போது தான் இப்படி நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து கள்ள தீர்க்க தரிசனம் கிடையாது. விசுவாசிச்சா ஆமாம் விசுவாசிக்கலாம், தாராளமாக நம்பலாம். ஆமே. நேற்றுக்குள்ள லைவ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி காலையிலேயே கர்த்தர் வேறு மாதிரி நடத்துகிறார். அதனால சொல்கிறேன், எனக்கு அன்பானவர், உங்கள் இடப்பத்திரம் அடகுல இருந்துச்சுன்னா, லோன் போட்டிருந்தீங்கன்னா, பத்திரத்தை வச்சு லோன் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் தருவார்.